வானம் கொண்டு மேகம் ஒன்று மறையும் நிலவென, கூந்தல் கொண்ட முகத்தை நீயும் மூடும் அழகென.
ஏன் அன்னக்கிளி, என் நோட்டை ஏன் எடுத்த? எனக்கு யார் நோட்டையும் எடுக்கணும்னு அவசியம் இல்ல, நான் எடுக்க மாட்டேன். நீ தான் எடுத்தனே தமிழ் சொன்னா. அவளுக்கு இதே வேலையா போச்சு. இங்க பாரு, நீ இந்த வீம்புல இருக்காத. நீ என் நோட்டை கொடு, நான் நாளைக்கு டீச்சர்ட்ட கொடுக்கணும். இல்ல இல்லன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன பிடிவாதமா கேட்டுக்கிட்டு இருக்க? தெரியும், நீ தான் எடுத்துப்பன்னு எனக்கு தெரியும். அந்த நோட்டை எப்படி எடுக்கணும்னு எனக்கு தெரியும். அடிக்கடி சொல்றக்க என்ன நீ சந்தேகப்படக்கூடாதுன்னு. நீ எடுக்காம இந்த வீட்டுல வேற யார் எடுப்பாங்களா? ஏன் இந்த வீட்டுல நான் மட்டும் தான் இருக்கனா என்ன? வேற யார் எடுப்பா? இதுல நீ, நான், மீனா நாலு பேர் தானே இருக்கோம். அந்த ரெண்டு குரங்குகளும் வந்துட்டு போனானுவே. திலிப்பு திலிப்பனமா? ஆமா, அவன ரெண்டு பேரும் வந்துட்டு போனானுவே. அவன கேளு, என்கிட்ட கேக்குற? ஐயோ, உங்க சண்டை நிப்பாட்டுறீங்களா? அக்கா, உங்க நோட்டை தூக்குனதே அம்மா. அம்மாவா? ஆமா, அம்மா தான் கவிதை எழுதுன்னு சொல்லி நோட்டு தேடிட்டு இருந்தாங்க. அவங்க தான் தூக்கிட்டு போயிருக்கணும். நீ கன்ஃபார்மா பாத்தியா? எதையும் பார்க்கறதுக்கு முன்னாடி எதையும் சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேனா சொல்லலையா? இவ கிட்ட இருந்து தப்பிச்சா போதும்னு நினைக்கிறேன். எப்பா பாரு, நாங்க எது பேசினாலும் அதுக்கு ஆப்போசிட்டா பேசணும்னே இருப்பா போல. ஆனா உங்க சண்டையில நானும் வந்து மாட்டிக்கிட்டு தான் பாருங்க. தமிழ், தமிழ், என்ன இன்னும் உங்க சண்டையை விடலையா? இங்க பாரு, இவ நோட்ட காரணம் எப்ப பார்த்தாலும் என்கிட்டே சந்தேகப்படுறா. அதுக்கே நீ கோபப்படுற? எடுத்தா எடுத்தேன்னு சொல்லு, இல்லைன்னா விடு. அதுக்கு எதுக்கு நீ எப்ப பார்த்தாலும் கோபப்படுற? நான் பதில் சொன்னாலே உங்களுக்கெல்லாம் கோபப்பட்ட மாதிரி இருக்குல்ல? கோபப்பட்டா கோபப்பட்டேன்னு சொல்ல முடியும். பாரு, நான் கோபப்பட்டேன்னு சொல்றேன். சரி, எல்லாரும் பாட்டிட்டு வரணுமா? அம்மா போன் அடிச்சிருந்தாங்க, சீக்கிரம் வாங்க. நான் வரல. அதானே பார்த்தேன், இன்னும் ஆப்போசிட்டா பேசாம இருக்கியேன்னு பார்த்தேன். அன்னக்கிளி அக்கா, உங்க ஈகோ கொஞ்சம் குறைங்க அக்கா. நான் எங்க ஈகோட இருக்கேன்? நான் நார்மலா தான் இருக்கேன். எப்ப பாரு யார் எதை பேசினாலும் அதுக்கு ஆப்போசிட்டாவே பேசுறது. இப்போ உனக்கு என்னதான் வேணும்? எல்லாரும் எஸ் சொன்னா நீ எஸ் சொல்லு, எல்லாரும் நோ சொன்னா நீனும் நோ சொல்லு. அதான் கேக்குறேன், எல்லாரும் எஸ் சொன்னா நான் எதுக்கு எஸ் சொல்லணும்? சொல்லு. நீ சொல்லவே வேண்டாம், ஆள விடுப்பா சாமி. பாதி நேரம் நம்ம ரூம்ல சண்டை தான் நடக்குது. ஏக்கா, பேசாம நம்ம என்ன ரூம மாத்திருவோமாக்கா? சண்டை போட்டாலும் ஒன்னா தானே இருக்கோம், அதானே வேணும். முடியலக்கா, முடியல. நம்ம நாலு பேரும் ஒன்னா ஒத்துமையா இருக்குன்னு தானே நமக்கு இந்த ரூமை கொடுத்தாங்க. ஆனா நம்ம நாலு பேரும் எப்ப பாரு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கோம். அப்ப சண்டைக்கு நானா காரணமா? அப்ப நானா காரணம்? நீங்க ரெண்டு பேருமே இல்ல. நம்ம பேசாம ரூம மாத்திருவோம், அதுதான் நல்லது. ஏ எனக்கு நான் உனக்கு சூப்பரா ஹேர் ஸ்டைல் பண்ணி விடட்டா? பாத்தியா, எப்ப சண்டை போடுதாவ எப்ப சேர்ந்தாவனே தெரிய மாட்டேங்குது. வேண்டாம், முடியெல்லாம் ஒரே சிக்கா விழுது. அதுல உனக்கு சிக்கு விழாம வலிக்காம நீட்டா உனக்கு ஹேர் ஸ்டைல் பண்ணி விடுறேன். அவ பிரேமா இல்ல, அவ எனக்கு சொல்லி கொடுத்தா. அப்படியா? ஆமா, நான் உனக்கு சூப்பரா ஹேர் ஸ்டைல் பண்ணி விடட்டா?
சரி வா. நான் ஹேர் ஸ்டைல் பண்ண போறேன். நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துடுறேன். 2 மினிட்ஸ். இப்பதான் ரெண்டு பேரும் அடிப்படி போட்டாங்க, அதுக்குள்ள பாத்தீங்களாக்கா? சரி நம்ம பாட்டிட்டு போலாமா? ஏய் நீங்க ரெண்டு பேரும் வரலையா? ஆஹா, நாங்க வரல, நீங்க போங்க. இந்த பாரு, அந்த திலிப்பு திலிப்பு நீங்க வரக்கூடாது. நம்ம வீட்ல இருந்துகிட்டு நம்ம வீட்டுக்கே வராம இருப்பானா? அவன் பாட்டி கூட இருக்க போறேன்னு சொன்னானே. ஏன் நைட் எல்லாரும் ஒண்ணா தான் உட்கார்ந்து பேசுவாங்கன்னு உனக்கு தெரியாது? இல்ல இல்ல, இன்னைக்கு நான் வரல. சரி வா விருப்பம், உனக்கு கொடுத்து வைக்கல. ஐயோ அவசரப்பட்டு நான் ஹேர் ஸ்டைல் பண்றேன்னு சொல்லிட்டேனே. அங்க எல்லாரும் இப்ப ஒண்ணு கூடியிருப்பாங்களே. இப்ப அங்க ஆட்டோ பாட்டோ கொண்டாட்டம்னு இருக்கு. ஐயோ இப்ப போய் உனக்கு நான் ஹேர் ஸ்டைல் பண்ணலன்னு சொன்னா அவ்வளவுதான், ஆடிடுவா. எனக்கு வரணும் போல இருக்குதே. ஏ வா, ஹேர் ஸ்டைல் பண்றேன்னு சொன்னல, எப்படி சிக்கிருக்க? ஆத்தி இப்ப என்ன பண்ண? ஹேர் ஸ்டைல் பண்ணி விட்டுட்டே வா, இல்ல டென்ஷன் ஆயிருவா. சரி சரி நீங்களும் கிளம்புங்க.
மீனா மீனா எங்க போனா?
அப்பா அம்மா இல்லப்பா, கதை எழுத போயிருக்காங்களா.
ஐயோ, அவளை வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்ண? எப்ப போனா?
இப்பதான் இவன் நோட்டை தூக்கிட்டு போயிருக்காங்க.
ஒன்னோட்லயும் கை வச்சுட்டாளா?
மொட்டை மாடியில தான்ப்பா இருப்பாங்க.
மீனா, எல்லாரும் கூப்பிடுறாங்க பாரு, சீக்கிரம் வா. அம்மா, இன்னைக்கு உங்களுக்கு படிப்பது இல்லையா?
இருக்குது, ஆனா
பாருங்க, படிப்புல கோட்டை விட்டுற கூடாது.
போதுப்பா, நாங்க அப்படிலாம் கோட்டெல்லாம் விட மாட்டோம்.
சரி சரி வாங்க. தினேஷ் அப்பா மதன் அப்பா உங்களை தேடிட்டு இருந்தாங்க, சீக்கிரம் வாங்க.
ஆ சரிங்கப்பா.
குமார் பாத்துக்க வேலையை பத்தில ஆனா யார்ட்டையும் வம்புக்கு போக மாட்டானே. இப்ப என்னமோ தெரியல, கொஞ்சம் வால் ஆட்டுறான். ஏமா பிள்ளைலாம் வாங்க.
வாரப்பா.
வர வர இந்த பிள்ளைங்களுக்கு நாம பயப்பட வேண்டி இருக்குது. உண்மைதான். என்ன பேச்சு பேசுறாங்க, பேச்சுலயே நம்ம மடக்குற, ஒண்ணு சொல்ல முடியல. பாப்பா சீக்கிரம் வாங்க.
ஐயா வந்துகிட்டாப்பா இருக்கோம்.
பாத்தீங்களா, முன்னாலெல்லாம் அப்பா வந்துகிட்டு இருக்கோம்ப்பான்னு இருக்கும், இப்ப வந்துகிட்டு இருக்கோம்ப்பா. எப்படி பாத்தீங்களா? ஓ குமாரு, உனக்கு கேள்வி கேட்பானுல. எனக்கு வயலுக்கு தண்ணி வைக்கணும், நான் கிளம்பிட்டேன். நீ வயலுக்கு தண்ணி பாய்ச்சதெல்லாம் போதும். தெரியல அந்த பையன்கிட்ட வம்பிழுத்தியாம எதுக்கு அதுக்குள்ள சொல்லிட்டாருவாங்க. நீ தான் வம்பு தும்புக்க போக மாட்டியா என்ன? சும்மா சும்மா தீண்டிக்கிட்டே இருந்தான். அதான் கோந்துட்டு பைக்ல போகும்போதெல்லாம் ஆணி அள்ளி வீசி போட்டுதான். அவன் சொட்டை இருக்க வேண்டியது. அதான் இறங்கி அந்த கொடுத்த பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. நானும் சண்டை இருக்க கூடாது, பொறுமையா போனா ரொம்ப துள்ளுதான். நம்ம வந்துட்டாங்களா இல்லையா? ஏமா நாலு வீடு அமைஞ்சிருக்கு பாரு, பக்கத்து பக்கத்து வீடு. பக்கத்து ரூம்னு சொல்லுங்க, பக்கத்து வீடுன்னு சொல்லாதீங்க. யாராவது இதை வீடுன்னு சொல்றாங்க, நாலு ரூம்னு சொல்றாங்க. அடுத்தடுத்த ரூம் எடுத்து வச்சுக்கிட்டு வீடு வீடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இந்த ரூம் அது அடுத்து தினேஷ் வீடு, பக்கத்து ரூம் ஏன் வீடு, அதுக்கு அடுத்த ரூமே குமார், அது குமார் வீடா. ஏண்டா ஏன் பின்ன எப்பா மாதிரி வீடு வீடுன்னுட்டு நாலு ரூம்னு சொல்ல வேண்டியது தானே. அங்கோடி போனா வழி, இங்கோடி போனா வழி, இதுக்கு பேரு வீடு. போங்கிறது படுக்கிறது எல்லாம் ஒன்னா. ஆனா வெளியில இருந்து கேட்டா நாங்கெல்லாம் தனித்தனியா வாழ்தான் வேண்டியது. கடுப்புல இருக்காரோ என்ன? இந்த பிள்ளைல வர வர என் பேச்ச கேட்கவே மாட்டேங்குது. நான் கூப்பிட்டு அரை மணி நேரம் ஆகுது. என் பிள்ளைல வாரல
வந்துட்டோம்ப்பா.
எப்படி சலிச்சுக்கிட்டால பத்திலா? டேய் சதீஷ், நம்ம பிள்ளைல பெரிய பிள்ளைல ஆனா ஃபங்க்ஷன் எல்லாம் பெருசா வைக்கணும்டா. ஆசைதான்டே, ஆனா கையில வேணுமே. என்ன சதீஷ், அப்ப நாங்களா எதுக்கு இருக்கோம்? எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தா நிறைய ஆகும். அதெல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டாம். எங்க பிள்ளைகளுக்கு என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். பாப்போம். சரியா? ஒண்ணுன்னா பரவாயில்ல, நம்ம வீட்டுல எத்தனை பிள்ளைங்க இருக்குன்னு தெரியும்ல. எத்தனை பிள்ளைங்க தானே, நம்ம சம்பாத்தியம் பண்றது யாருக்கு? நம்ம பிள்ளைகளுக்கு தானே. அதெல்லாம் கிராண்டா வைக்கணும். நானே எப்ப வைக்கலாம்னு இருக்கேன், நீங்க வேற. எப்படி சொல்றான் பாத்தீங்களா? டேய், நான் ஒரு பூ அறுத்தா போதும்டா, ஜான் ஜான் வச்சிருவேன். இங்க பாரு, வேண்டாம் பாத்துட்டு. உங்க விருப்பத்தை மீறி நான் என்ன பண்ண போறேன்? அந்த பையன் இருக்கட்டும்.
என்னங்க?
எங்க போன?
என்னங்க?
அந்த பிள்ளையில அம்மா கூப்பிட்டு விட்டா அரை மணி நேரம் ஆகுது. இன்னும் என்ன பண்ணுதாலும் தெரிய மாட்டேங்குது. வாங்கினா வர மாட்டேங்காலுவே.
அது இதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இருங்க, உங்களுக்காக நீங்க 2 வருஷமா என்ன காதலிச்சு ஒரு காதல் கடிதம் எழுதுன்னு சொன்னீங்களேன்னு உங்களுக்காக கஷ்டப்பட்டு எழுதி கொண்டு வந்தா என்ன இப்படி திட்டிட்டீங்களே.
எனக்காக எழுதுனியா? போதும், முடியல. உங்களை விடவா? சரி, என்ன காதலிச்சு என்ன கவிதை இருக்க காட்டு பாப்போம்.
நீங்க இப்ப என்ன திட்டுனீங்களோ?
சே சே, ஒன்ன திட்டத்துக்கு நான் என்ன மடையனா?
அப்ப திட்டுனீங்களே, என்ன பிள்ளை வளர்த்திருக்கேன்னு?
ஒண்ணு இல்ல, அது அவன் சொன்னதே கேட்க மாட்டேங்குது, அதை சொன்னேன்.
பெக்கதாங்க தாயோட கடமை. அதுவும் குணம் இல்லாம வளர்ந்ததுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்? உங்க பிள்ளை உங்களை மாதிரியங்க. அப்பா போல புள்ளைலே. பாத்தீங்களா, தினேசன் என்ன சிரிக்காத, அதான் கரெக்ட்.
ஓ, நீ அப்படி சொல்லுதியோ?
அத பார்க்கதாங்க என்ன மாதிரி, ஆனா கோணம் புத்தி எல்லாம் நீங்க. பாத்தீங்களா?
சரி சரி, கவிதை சொல்லு பாப்போம்.
இங்க உங்களை விட எல்லாரும் ஆர்வமா இருக்காங்க.
பாரு. ஆத்தி அம்மா, ஆத்தி அம்மா, என்ன எல்லாம் பேந்த பேந்த முடிச்சுக்கிட்டு நிக்குது? அம்மா.
என்ன இங்க யாருக்கும் வேலை சொல்லி எதுவும் இல்லையா என்ன?
நமக்கெல்லாம் பயம் வருது, இவளுக்கு மட்டும் பயமே வரமாட்டேங்குது.
அதான் உங்க மகன் ரொம்ப நாள் சொன்னாவல, என்ன காதலிச்சு எனக்காக ஒரு காதல் கவிதை எழுதுன்னு சொன்னாவல.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கட்டிருப்பான். ஆமா, அதுக்கு என்ன?
எனக்கு இப்பதான் அவி மேல காதல் வந்து காதல் கவிதை எழுதியிருக்கேன்.
எழுதிட்டியா? எங்க படி பாப்போம்.
அட, இன்னைக்கு ரொம்ப அமர்க்கலமா இருக்கும் போலுக்க. ஆமா, அவ எனக்குன்னு எழுந்தது, அவ என்கிட்ட தனியா படிக்கட்டும்.
முத எங்க முன்னாடி படிக்கட்டும். அது காதல் கடிதமா என்னன்னு நாங்க சொல்லுதோம். அதுக்கப்புறம் உனக்கு தனியா எழுதி சொல்லுவா.
என்ன பத்தி சரியா தெரிஞ்சு வச்சிருக்காவல. மீனா, காதல் கவிதை எழுதிட்டியோ? எல்லாருக்குமே ஒரே ஆர்வமா இருக்குது.
உன் கவிதை அப்படி இல்ல.
அது எல்லாரும் என்ன புகழ ஆரம்பிச்சுட்டாவல.
உண்மையிலே நல்லா எழுதுவியோ?
சந்தேகம்.
உண்மையிலே நல்லா எழுதுவியோ?
எழுதியிருக்கேன் பாருங்க. உங்க தம்பியை பத்தி எவ்வளவு அழகா எழுதியிருக்கேன்னு.
உண்மையிலே என் தம்பி கொடுத்து வச்சவன் தான். ஐயோ, இவளை பத்தி தெரியாம இவ வேற புகழ்ந்துகிட்டு இருக்கானே. அவ எங்க என்ன எவ்வளவு கேவலப்படுத்தி வச்சிருக்காளோ யாருக்கு தெரியும். ஐயோ மீனா, நம்ம தனியா படிக்கலாமா?
உங்க தம்பிக்கு பொறாம, உங்க முன்னாடி எல்லாம் படிக்காமல அந்த பொறாம.
ஆமாட்டி, நிஜமாதான்.
ஆமா,
அவன் எழுதுக்கிறது முத காதல் கடிதமானு உனக்கு தெரியுமாடா? அமீரா இல்லை.
நீங்களும் இங்க தான் நிக்கலாங்க.
அட நம்ம தேவதை
போதும், ஏற்கனவே எல்லாரும் எனக்கு கிண்டல் பண்ணுத, வாயை மூடிக்கிட்டு நில்லுங்க. ஆனா உங்களுக்கும் மீனாக்கும் ஒரு வித்தியாசம் கிடையாதுங்க.
ஒரு வித்தியாசம் இருக்குடி.
என்ன?
நீங்க ஆணு, அவ பொண்ணு, இவ்வளவுதான் வித்தியாசம்.
இந்த ரெண்டையும் ஒரே மாட்டு கோத்து விட்டு வச்சுக்கேன், ஒரே லைன்ல போவோம். நீ முத கவிதையை சொல்லு.
ஏங்க, நான் கவிதை சொல்லட்டுமா?
சொல்லு சொல்லு. ஐயோ எல்லாரும் ரொம்ப ஆர்வமா இருக்காங்களே நான் கேவலப்பட்டதை பாக்கிறதுக்கு. ஐயோ ஆர்வத்தை தூண்டுதால, சீக்கிரம் கவிதை சொல்லுமா.
சீக்கிரம் சொல்லிட்டி.
சதீஷ பத்தி எப்படி இருக்குன்னு பாப்போம்.
நல்லா எழுதிருப்பா.
ஆஹா, என்ன சுத்தி பயவுலாம் நிக்குதே, நான் எப்படி தப்பிப்பேன்?
எழுதிருக்கியா எப்படி?
அதெல்லாம் சூப்பரா எழுதியிருக்கேன்.
அப்ப வாசித்து காட்டு.
உயிர் கொடுத்திருக்கேன், எப்படி இருக்கு மட்டும் பாருங்க. அது உயிர் இருக்கா இல்லையான்னு நாங்க சொல்லுவோம், கவிதை சொல்லு.
ஐயோ பாருடா, சதீஷுக்கு ஒரே கொண்டாட்டம் தான். கோத்த கலப்பக்கூடாது. நான் கொண்டாட்டமா இருக்கேன்னு நீங்க பாத்தியா? சும்மா சொல்லி போடுறது. மதனே, மீனா கவிதை எல்லாம் எழுதிருக்கா. இன்னைக்கு ஒரே குதுகலம் தான், உங்களுக்கு கையில பிடிக்க முடியாது. அதான் சக்கா, அதான் சக்கா. ஒரு வருஷம் கழிச்சு இப்பதான் காதல் கடிதம்லாம் வந்திருக்கு.
ஐயோ, எல்லாரும் பில்டப் பண்ணுதாவளே, அந்த அளவுக்கு இதுல இல்லையே.
ஏன் மட்டி பாடா படுத்துற? சீக்கிரம் வாசிய மட்டி.
அத்தி, எல்லாரும் சொல்றத பார்த்தா அழகா எழுதிருப்பா போலக்க. எட்டு வாசிய மட்டி. சரி சரி, எல்லாரும் கவனமா கேளுங்க.
சொல்லு சொல்லு.
குறிப்பா நீங்க தாங்க கேட்கணும்.
கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்னு சொல்லு.
உயிர் கொடுத்திருக்கேங்க, உயிர் கொடுத்திருக்கேன், உயிர் கொடுத்திருக்கேன். ஆமா.
சரி, அந்த உயிரை வாசி.
எந்த காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. அடடா, எந்த சோகம் உன்னை தாக்கும் என்று எண்ணும் போது வந்த அழுகை நின்றது. அடடா.
மனித உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது.
அட கொய்யால, கண்டுபிடிச்சிட்டாரே. என் கவிதையை வித்திருவி அவங்க.
இதுதான் ஒரு வருஷமா உட்கார்ந்து எழுதுனியா?
ஏ, நல்லதானே இருக்குதே.
அருமையா தானே எழுதியிருக்கா.
ஓ, அந்த அளவுக்கு அம்மையார் படம்லாம் பாக்கலன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம படம் பார்க்க போலாமே, குணா பார்க்க போமா?
நிஜமாவாங்க?
இவ கவிதையே அதுல வரும்னா பாத்துக்கயே.
ரியலி?
ஆமா, இவ கவிதை கூட அதுல வரும்.
எட்டி என்னட்டி கவிதை எழுதிருக்க ஒரு வருஷமா உட்காந்து?
ஓய் மாமியாரே,
ஆல்ரெடி இந்த கவிதை எல்லாம் இருக்குடி.
ஓ my God, என் கவிதையை திருடிட்டாங்களா?
திருடிட்டாவளா? திருடி நீ வச்சுக்கிட்டு
பாத்தீங்களாங்க, என்ன எல்லாரும் எப்படி சொன்னா பாத்தீங்களா?
அத வேண்டாம் வேண்டான்னு சொன்ன.
கவிதை நல்லா இல்லையோ?
கவிதையா?
ஐயோ ஐயோ,
இப்ப பாரு, அதுக்கு முந்தின லைன்ஸ கூட நான் வந்து சொல்லுதேன் பாரு.
நீங்க சொல்ல போறீங்களா?
எப்படி சொல்லேன் பாரு, எனக்கும் கவிதை எழுத தெரியுமே.
உங்களுக்கும் கவிதை என்ன தெரியுமா?
எப்படி எழுதிருக்கேன்னு மட்டும் பாரு.
எங்க சொல்லுங்க பாப்போம்.
உண்டான காயம் எங்கும் தன்னாலே ஆறி போன மாயம் என்ன? என் மானே, என் பொன்மானே, என் தேனே, என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும், உந்த மேனி தாங்கிக் கொள்ளுமா? தாங்கிக் கொள்ளாது. அபிராமி அபிராமி.
உங்க பொண்டாட்டி பேரு மீனா குட்டி தானே? அப்பா அப்பா, நீங்க மீனா குட்டிக்கு துரோகம் பண்ணிருக்கிய. அத்தடி, ஆமா, அபிராமி அபிராமி தான் சொன்னாவ.
குமாரே, நீங்க என்ன இப்படி மாறிட்டீங்க?
சோலி முடிஞ்சது.
மீனா குட்டி
செத்தான் இல்ல ஓடிரல.
வசமா மாட்டிக்கிட்டியே.
உன் கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் மாட்டாம இருக்க முடியுமா? கோத்து விட்டுட்டியே. டேய் சதீஷ், என்ன காப்பாத்த வேண்டியது உன் பொறுப்பு. நானே தப்பிக்க வழி இல்லாம நிக்க, இவன் வேற காமெடி பண்ணிக்கிட்டு.
யார் அந்த அபிராமி?
யார் அந்த அபிராமினே?
டேய், முத படத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போங்கடா, முடியல. இதுக்குதான் அந்த காலத்துல படத்துக்கெல்லாம் பொம்மையில கூட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது தெரியாம போச்சே. இப்படி படத்தெல்லாம் பாத்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா?
யார் அந்த அபிராமி?
லூசு முத்தம்மா, கிளம்பிரு, கொஞ்சம் படத்துக்கு கூட்டிட்டு போறேன்.
வேண்டாம், நீங்க என்ன சமாளிக்க வேண்டாம், எனக்கு எதுவுமே சொல்ல வேண்டாம். யார் அந்த அபிராமி?
அங்கதான் கூட்டிட்டு போறேன், வா.
ஓ, சக்காலத்தி வீட்டுக்கே என்ன கூட்டிட்டு போறியா? எவ்வளவு துணிச்சல் பாத்தியா? பாரு மீனா.
ஐயோ முடியல. இது குடும்பமான கேட்டேன், இல்ல தெரியாம தான் கேட்க. இது குடும்பமான
இந்த சந்தேகம் எனக்கும் இருக்குது.
நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க. யார் அந்த அபிராமி?
எங்க அம்மா சொல்லுவாங்க, அதான் உன் மாமியார் சொல்லுவாங்க, கேட்டுக்க.
ஓ, அத்தைக்கும் தெரியுமா?
என்ன ஏன்டா மாட்டி விடுற?
செல்ல மருமகா, ஆசை மருமகா, என்ன சந்தேகப்படுதா பாத்துட்டு சும்மா இருக்கீங்க.
அவ சின்ன பிள்ளைடா, அது தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்கா.
அப்படியா? கோத்த கலப்பினாங்க, அவகிட்ட விளக்கம் கொடுங்க.
யார் அந்த அபிராமி?
இவா ஒருத்தி, அது படத்துல வரமாட்டி. ஐயோ ஐயோ, டேய் எல்லாரும் படத்துக்கு கிளம்புங்கடா.
படத்துக்கெல்லாம் வேண்டாம், பெரும் ஒரு பட்டாளமே போக வேண்டியது இருக்கும். எல்லாரும் பெரிய ஹாலுக்கு வாங்க, நான் சீடி எடுத்துட்டு வரேன், எல்லாரும் போட்டு பார்க்கலாம்.
அதுல நான் எழுதின கவிதைலாம் வருதா?
உன்னே போட்டுருவேன்.
உங்களுக்கு பொறாம.
திருடி வச்சுக்கிட்டு போறாமையா.
அப்படி என்ன திட்டுதாரு, நீங்க சிரிக்கேன்னு. நான் உங்களுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு எழுதுனேன் தெரியுமா?
இப்ப மாதவர் எனக்கு சப்போர்ட்டா இருந்தாரு, அதை நினைச்சு சந்தோஷமா இருக்கு.
ஓ, ஒற்றுமையா இருக்கீங்களோ? பிரிச்சிருதே. எட்டி செம்பகவல்லி.
ஓட விட்டு வரட்டி விட மாத்துக்க.
எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டியல்ல. யார் அந்த அபிராமி?
அம்மா
இவா ஒருத்தி, அது யாரும் இல்லடி.
எனக்கு இந்த குமார் தேவை இல்ல.
அப்படியே போயிரு.
சும்மா சொன்னேன், நம்பிட்டிலோ?
இந்த மூஞ்சிக்கெல்லாம் இன்னொன்னு செட் ஆகுமா? உனக்கு சந்தேகப்படுறதுக்கு ஒரு ஆள் இல்ல. என்னெல்லாம் பார்த்தா
அதனால தானே நம்புனேன்.
ஐயோ
நீ காதல் கவிதை சொன்னது நல்லதா போச்சு. படத்துக்கு போலாமா?
சரிங்க, நம்ம மூணு பிள்ளையும் கூட்டு வந்துடுறேன், போலாம்.
மூணு பிள்ளைங்க பட்டு கூட்டு வா, கிளம்புவோம். என்ன நீங்களா வாரிலா வீட்டுல பாக்கீங்களா? நீ கிளம்பு, நாங்க வீட்லயே பாத்துக்கிட்டோம்.
நம்ம போவோங்க.
சரிடா குமாரி, நீ எப்பமா தான் வீட்டுல இருக்க, கூட்டு போயிட்டு வா போ.
சரிங்கம்மா. சரி, பிள்ளைலாம் கூட்டிட்டு வா. டேய், வண்டி எடுத்துட்டு போ. சரிடா. டேய், என் புள்ள எடுத்துட்டு போடா, சும்மா கெத்தா இருக்கும் அப்படிங்கிற. வேஷத்தெல்லாம் கட்டிட்டு சும்மா கெத்தா கூட்டு போயிட்டு வா. ஒரு கலக்கு கலக்கிறத.
ஐயோ பாங்க, எனக்கு வெக்கமா இருக்கு. மீனாக்குட்டி, அந்த பட்டு சேலை கட்டிட்டு போ, சூப்பரா இருக்கும்.
அவ படத்துக்கு போறா, கல்யாண வீட்டுக்கு போகல. அடி மெடி போட்டுட்டு போ, அதான் சூப்பரா இருக்கும்.
நானும் படத்துக்கு போறேன்.
இந்தா அவளுக்கும் பொறாம வந்துடுச்சுல்ல. நீங்க கிளம்புங்க, சீக்கிரம் கிளம்புங்க.
என்னங்க?
சொல்லுங்க.
சரி சரி, எல்லாரும் பெரிய காலுக்கு வாங்க, அங்க போய் படம் பார்க்கலாம். வாங்க வாங்க வாங்க.